Praise the Lord. Zephaniah அதிகாரம் 3 இறை வார்த்தை 20. உங்கள் கண் முன்பாகவே உங்களை முன்னைய நிலைக்கு உயர்த்தி உலகின் எல்லா மக்களிடையேயும் நீங்கள் பெயரும் புகழும் பெறுமாறு செய்வேன் என்கிறார் ஆண்டவர். கிறிஸ்துவுக்குள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் கண் முன்பாகவே உங்களை முன்னைய நிலைக்கு உயர்த்தி உங்கள் எல்லா மக்களிடையும் நீங்கள் பெயரும் புகழும் பெறுமாறு செய்வேன் என்கிறார் ஆண்டவர். முதலாவது, தேவன் உங்கள் பொருட்டு மகிழ்ந்து களி கூர்ந்தார், உங்கள் சிறையிருப்பை திருப்புவார். நீங்கள் கடவுளுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமல் அவர் விரும்பாததை செய்யும்போது அவர் வேதனைப்பட்டு சிறைப்பிடிக்க செய்வார். செய்த பாவத்திற்காக மனம் வருந்தி அதை அறிக்கையிட்டு விட்டுவிட்டால் உங்கள் சிறையிருப்பை திருப்புவார். சிறையிருப்பு என்றால் என்ன? பாவம் என்பது சிறையிருப்பு, சாபம் என்பது சிறையிருப்பு, வியாதி என்பது சிறையிருப்பு, இருள் என்பது சிறையிருப்பு, நிந்தை அவமானம் என்பது சிறையிருப்பு, கடன் என்பது சிறையிருப்பு. இவற்றுள் ஏதாவது ஒரு சிறையிருப்பில் நீங்கள் தவித்து கொண்டிருக்கலாம். அவற்றிலிருந்து வெளியேற வர முடியாமல் தத்தளித்து தவித்து கொண்டிருக்கலாம். உங்கள் இருதயம் கலங்க வேண்டாம். ஆண்டவர் கூறுகிறார், நான் உங்களை முன்னிட்டு களி கூர்ந்து உங்கள் கண் காண உங்கள் சிறையிருப்புகளை திருப்புவேன். அப்போது நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். சிறையிருப்பு நீங்குவது போல ஏதோ கனவு காண்பது போல இருக்கும். எப்படித்தான் இந்த சிறையிருப்பு நீங்கியதோ என்று மிகவும் ஆச்சரியப்பட்டு நிற்பீர்கள், வியந்து நிற்பீர்கள். இஸ்ரவேலர் பல பல முறை சிறையிருப்புக்கு உள்ளானார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அவர்கள் மனம் வருந்தி தேவனை நோக்கி மன்றாடிய போது அவர்களுடைய சிறையிருப்பை ஆண்டவர் திருப்பினார். நாமும் இந்த நாளில் எப்படிப்பட்ட சிறையிருப்பில் இருக்கிறோம்? நம்மையே நாம் சிந்தித்து பார்ப்போம்.
ஆண்டவர் ஒவ்வொன்றையும் பார்க்கிறார். ஒரு சிறிய காரியத்தில் கூட அவர் உண்மையை எதிர்பார்க்கிறார். நாம் எந்த ஒரு சிறையிருப்பிலையும் சிக்கிக்கொள்ளாதபடி, பாவம் என்ற சிறையிருப்பு, சாபம் என்ற சிறையிருப்பு, வியாதி என்ற சிறையிருப்பு, இருள் என்ற சிறையிருப்பு, நிந்தை அவமானம் என்பது சிறையிருப்பு, கடன் பிரச்சனை என்பது ஒரு சிறையிருப்பு, இன்னும் அநேகம் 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 மேற்பட்ட பாவங்களிலிருந்து நாம் வெளிவர வேண்டும். ஆண்டவர் ஒருவர் மாத்திரமே தெய்வம் என்பதை உணர்ந்து அவருக்காக திறப்பின் வாசலில் நாம் நிற்க வேண்டும். நீரே என் தஞ்சம், நீரே என் அடைக்கலை, நீரே என் கோட்டை, நீரே என் அரண் என்று சொல்லி ஆண்டவரை நாம் பற்றி கொள்ள வேண்டும். செப்பனியா 3ஆம் அதிகாரம் 19ஆம் திருவசனத்தில், இதோ உன்னை ஒடுக்கியவர்களை நான் தண்டிப்பேன். இரண்டாவதாக, தேவன் உங்கள் பொருட்டு மகிழ்ந்து களி கூறுவார். ஏனென்றால் உங்களை யார் யார் சிறுமைப்படுத்தினார்களோ, உங்கள் சிறுமைக்கு யார் காரணமாயிருந்தார்களோ அவர்களை நிச்சயம் தேவன் தண்டிப்பார். தேவாதி தேவன் உங்கள் பொருட்டு மகிழ்ந்து களி கூறும்போது உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற சாத்தானின் தந்திரங்கள், மறைவான கண்ணிகள், பில்லி சூனிய மந்திர வல்லமைகள் மற்றும் உடலை சிறுமைக்கு உட்படுத்திய தீய மனிதரையும் ஆண்டவர் அடித்து போடுவார். ஏசாயா 54:17 உங்களுக்குள் எதிராக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று எழுதியிருக்கிறது. நமக்கு எதிராக வருகிற பிரச்சனைகள், போராட்டங்கள், கவலைகள், கண்ணீர்கள் இதெல்லாம் குறித்து கவலைப்பட்டு கலங்காதபடி ஆண்டவர் இந்த நாளை கொடுத்தமைக்காய் நன்றி என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை புகழ்ந்து ஆராதிக்கும் போது நம்முடைய சிறையிருப்பை அவர் மாற்றுகிறவராக இருக்கிறார். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, அப்பா இந்த நாளிலப்பா நீர் கொடுத்த நிறைய வார்த்தையின்படி ஆண்டவரே உம்மில் நாங்கள் மகிழ்ந்து களி கூற வேண்டும் சுவாமி. அப்பா நீர் வல்லமை மிக்கவர் என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டுகிறோம் ஆண்டவரே. மனமிறங்கி ஆண்டவர் இந்த நாளில் சொன்ன நிறைய வார்த்தையின்படி உங்கள் கண் முன்பாகவே உங்களை முன்னைய நிலைக்கு உயர்த்தி உலகின் எல்லா மக்களிடம் நீங்கள் பெயரும் புகழுமாறு செய்வேன் என்ற வார்த்தையின்படி எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிக்கும்படியாய் பலப்படுத்தி காத்துக்கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.